பசுமையான மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமத்தில் கிருஷ்ணன் என்ற மரியாதைக்குரிய பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது ஞானத்திற்கும் கருணைக்கும் பெயர் பெற்றவர். அடிக்கடி சச்சரவுகளை தீர்த்து கிராம மக்களுக்கு நல்வழி காட்டினார். கூடியிருந்த இளைஞர்களில் சுரேஷ் மற்றும் கிரண் என்ற இரண்டு நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் எப்போதும் கிருஷ்ணனின் போதனைகளில் ஆர்வமாக கேட்டு பின்பற்றுவர். கிருஷ்ணன் சிறு புன்னகையுடன், அழுக்கா றவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தறம். பொறாமை, பேராசை, கோபம் மற்றும் கடுமையான வார்த்தைகளை தவிர்ப்பது நீதியை பேணுவதற்கு முக்கியமானது என்பதே இதன் பொருள் என்று கூறினார். ஒரு காலத்தில் ஒரு செழிப்பான ராஜ்யத்தில் வீரேந்திரன் என்ற புத்திசாலி மன்னன் இருந்தான். அவன் நீதி மற்றும் கருணையுடன் ஆட்சி செய்தான். அவனுடைய அரசவை நியாயமும் தர்மமும் செழிக்கும் இடமாக இருந்தது. அரசனுக்கு நான்கு அமைச்சர்கள் இருந்தனர். ஒவ்வொருவரும் ஒரு அம்சத்திற்கு பொறுப்பானவர்கள். முதல் மந்திரியான ராஜவர்மன் கருவூல பொறுப்பில் இருந்தார். அவர் தாராள மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவர். ஆனால் பொறாமை குணம் கொண்டவர். இரண்டாவது மந்திரி மகேஸ்வரன் ராஜ்யத்தின் வணிகம் மற்றும் வர்த்தகத்தை கையாண்டார். அவர் தனது கடமைகளில் திறமையானவராக இருந்தார். ஆனால் பேராசை குணம் கொண்டவர். மூன்றாவது மந்திரி சக்கரவர்த்தி ராஜ்யத்தின் சட்டம் ஒழுங்கை மேற்பார்வையிட்டார். அவர் நியாயமானவராக இருந்தாலும் அவர் ஒரு குறுகிய மனநிலையை கொண்டிருந்தார் மற்றும் அடிக்கடி கோபத்துடன் நடந்து கொள்வார். நான்காவது மந்திரி அர்ஜுன் மக்கள் தொடர்பு மற்றும் தகவல் தொடர்புக்கு பொறுப்பாக இருந்தார். கூரிய நாக்கு உடையவர், எப்பொழுதாவது கடுமையாக பேசி தன் வார்த்தைகளால் மற்றவர்களை காயப்படுத்துவார். ஒரு நாள் ஒரு ஞானியான முனிவர் நீதிமன்றத்திற்கு சென்று மந்திரிகளை கவனித்தார். முனிவர் அரசனை அணுகி, அரசே, உமது அமைச்சர்கள் திறமைசாலிகள். ஆனால் ராஜ்யத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பலவீனங்களை கொண்டுள்ளனர். அவர்கள் பொறாமை, பேராசை, கோபம் மற்றும் கடுமையான வார்த்தைகளை தவிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். தனது மந்திரிகளின் குணங்களை மேம்படுத்த ஆர்வமுள்ள அரசன் அவர்களுக்கு வழிகாட்ட முனிவரிடம் கோரிக்கை விடுத்தான். முனிவரும் அதற்கு ஒப்புக்கொண்டு அமைச்சர்களை தொலைதூர கிராமத்திற்கு அழைத்துச் சென்று ஒரு வாரம் அங்குள்ள கிராம மக்களிடையே வாழ்ந்து அவர்களின் எளிமையான மற்றும் திருப்தியான வாழ்க்கையை கவனிக்கச் சொன்னார். அவர்கள் தங்கியிருந்த காலத்தில் ராஜவர்மன் தன்னிடம் இருப்பதை பாராட்ட கற்றுக்கொண்டார். சக்கரவர்த்தி பொறுமை மற்றும் கோபத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை கற்றுக்கொண்டார். கிராம மக்கள் எப்படி மரியாதையுடனும் அக்கறையுடனும் தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை கவனித்த அர்ஜுன் கனிவான மற்றும் சிந்தனைமிக்க பேச்சின் ஆற்றலை கண்டுபிடித்தார். அவர்கள் நீதிமன்றத்திற்கு திரும்பிய போது அமைச்சர்கள் முழுமையாக மாறியிருந்தனர். தன்னை சுற்றியிருந்த கவனமான முகங்களை பார்த்து கொண்டே கதையை முடித்தார் கிருஷ்ணன்.